Hello friends, welcome to Karikanchi.
எத்தனையோ வகையான தண்ணி சட்னி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி கொத்தமல்லி, புதினா, தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி சுட சுட இட்லியில் நல்லா தாராளமாக ஊற்றி அப்படியே இட்லியை பிச்சு நல்லா அந்த சட்னியில் துவட்டி அப்படி சாப்பிட்டீங்கன்னா அம்புட்டு ருசியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த தண்ணி சட்னியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 காஷ்மீரி மிளகா, 3 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சில்லு, புளி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். தண்டோட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சும்மா ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். இது ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, ஒரு 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. கடலைப்பருப்பும் உளுந்தும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னி இது கூட சேர்த்தலாம். இப்போது மிக்சி அரைச்ச ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலம்பி வச்சுருக்கேன், அதையும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சட்னிக்கு நல்லா தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க, உப்பு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், நமக்கு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. அன்போடு சமைச்சு அருமையாக சாப்பிட்லாம் வாங்க.
Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.